நாடாள துடிதுடித்துக் கொண்டிருக்கக்கூடிய, தமிழ்நாட்டை பவனி வந்து கொண்டிருக்கக்கூடிய பத்து தோல்வி பழனிசாமி சொல்கிறார், திமுக கழகம் காமராஜரை புகழ்வது முரண் என்று சொல்கிறார். பழனிசாமி அவர்களே, உங்கள் எம்ஜிஆரை தமிழ்நாட்டில் நிலைநிறுத்தியதும் முரண்தான். ஆம், கலைஞர் முதன் முதலாக ஒரு திரைப்படத்திற்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதுகிறார். அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரிடத்தில் எம்ஜிஆரை அறிமுகப்படுத்தி இவரை கதாநாயகனாக ஒப்பந்தம் செய்யுங்கள் என்று கேட்டபோது தயாரிப்பாளர் ஒப்புதல் வழங்கி, பிறகு அந்த படத்தினுடைய இயக்குனர் வேறொரு நடிகரை அறிமுகம் செய்ய எம்ஜிஆரை புறக்கணிக்கிறார். தகவல் தலைவர் கலைஞருக்கு கிடைக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் தயாரிப்பாளரை அணுகி ஏன் எம்ஜிஆரை புறக்கணிக்கிறீர்கள் என்று கேட்டபோது அது இயக்குனர் சம்பந்தப்பட்ட விவரம் என்று சொன்னவுடன் இயக்குனரை தலைவர் கலைஞர் அழைத்து எம்ஜிஆரை ஏன் அறிமுகம் செய்யாமல் புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டபொழுது இயக்குனர் சொல்கிறார் கொஞ்சம் மழுப்பலாக, எம்ஜிஆருடைய தாடை பகுதியில் ஒரு வெட்டு இருக்கிறது, அந்த வெட்டு கதாநாயகன் முகபாவனைக்கு ஒத்து வராது என்று சொன்னவுடன் சமயோஜ சிந்தனையுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த இயக்குநரிடத்தில் சொல்கிறார், தாடையில் ஒட்டுத்தானே இருக்கிறது, கொஞ்சம் தாடியை ஒட்டுங்கள், சரியாகிவிடும். எம்ஜிஆரை கதாநாயகனாக போட நீங்கள் மறுப்பீர்களேயானால் இந்த படத்தில் கதை திரைக்கதை வசனம் எழுத நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன் என்று சொல்லி அன்றைக்கு எம்ஜிஆரை கதாநாயகனாக அறிமுகப்படுத்தியவர்தான் தலைவர் கலைஞர். அதனால் வந்த முரண்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை பவனி வந்து கொண்டிருக்கக்கூடிய பழனிசாமி அவர்களே நீங்கள்.